உலகமெங்கும் வாழும் நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரித்தாகி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய நேயர்கள் நம்மள்கிட்ட கேட்டுன்ற தலைப்புங்க, அதாவது ஒரு கல்யாணம் ஆகிடுத்து, கல்யாணம் ஆகிட்டு எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு. அப்போது இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, மேக் it very clear. இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிபாடுகள்னால உங்களுக்கு நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பாதை கிடைக்கும், அதே மாதிரி அதுக்கான ஒரு உந்து சக்தி கொடுக்கும். அதனால இதை நீங்கள் செஞ்சிட்டா மட்டும் வந்துரும்னு சொல்லி நான் பொய் சொல்ல மாட்டேன், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த பாதையை நோக்கி செலுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஒரு வேளை இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஆண்களுக்கு அதில் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, விந்தணுல பிரச்சனை இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த ஆண் மகன் உங்கள் உங்களுடைய கணவர், இப்போ நீங்கள் அடுத்து இதில் என்ன கேட்கக்கூடாது, எங்கள் சா எங்கள் வீட்டுக்காரர் சாமியே கும்பிட மாட்டார், அப்போ நான் அவருக்காக பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்கள், ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். இந்த தாந்திரிக சாஸ்திரத்தில் அவங்கவுங்க பசிக்கு அவங்கவுங்க சாப்பிட்டா தான் பசி யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அவருக்காக பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் மாங்கல்யத்தை தொட்டுக்கோங்க. ஒருவேளை வேறு மதத்தில் இருக்கிற சகோதரிகளும் நிறைய பேர் பார்க்குறீங்க, எனக்கு தெரியும். அப்படி பார்க்குறீங்கன்னா மனசார அவங்க மனசுக்குள்ளே ஏற்றிட்டு பண்ணுங்க, ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யும். அதை என்றைக்கு பண்ணணும்? ஆண்களாக நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு விந்தணு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டில் என்ன செய்யுங்க அப்படின்னா பானலிங்க பூஜை செய்யணும். அதே மாதிரி பானலிங்க பூஜை செஞ்சுட்டு வீட்டில் வந்து காராம்பசு நெய்யை உட்கொள்ளணும். நான் சில பிராண்ட் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நெய்யே கிடையாது, சரிங்களா? அப்படிங்கும் பொழுது காராம்பசு நெய்யோட தன்மை என்னென்னா கர்மதோஷத்தை அழிக்கக்கூடிய மகத்துவமான நெய் காராம்பசு நெய். அப்படிங்கும் பொழுது அந்த காராம்பசு நெய்யை நீங்கள் உட்கொள்ளுங்க. உட்கொண்டுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உட்கொள்ளணும். அதே மாதிரி விளக்கு அதை ஏற்றுங்க, உணவுல நிறைய சேருங்க. அப்போ அந்த பானலிங்க பூஜையை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்கிறதும், அந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒருவேளை அந்த பானலிங்கம் வேணுமே எங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இலவசமாக எங்கள்கிட்டே வாங்கிக்கலாம். பூஜை செய்கிற பட்சத்தில் சுவாமிகிட்ட டீல் போட மாட்டேன், நான் சுவாமியை பக்தியோடு வழிபடுவேன், நான் சும்மா ஷோகேஸில் வைக்க மாட்டேன்னு சொல்கிற நேயர்களாக இருந்தால் மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக இலவசமாக வாங்கிக்கலாங்க. போஸ்டல் பேக்கிங் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். அந்த வெள்ளிக்கிழமை இந்த பானலிங்கத்தை நீங்கள் கும்பிட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய நீர், அதே மாதிரி பால், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அதை எடுத்து லைட்டாக பருகுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சகல செல்வ வளம் தரும் சிவ வழிபாடு அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் உண்டு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணுங்க. ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி அப்படின்னு வரும். அந்த மந்திரம் தமிழில் தான் இருக்கும். அந்த மந்திரத்தை கேளுங்க. அந்த மந்திரத்தை கேட்க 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 என்ன ஆகும்னா அது வந்து மிக சக்தியான மந்திரம் இது. வந்து நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. ஒருவேளை இது வந்து பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்குது, இல்லை அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை பிடிச்சிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் என் அப்பன் திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கணும். அப்படிங்கும் பொழுது பெண்களுக்கு நீங்கள் இதை உறுதியாக நம்புங்க சகோதரிகளே. உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனையோ, உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையோ, மன வாழ்க்கையில் பிரச்சனையோ, நீங்கள் காலில் உழ வேண்டிய தெய்வம் யாருன்னா திருச்செந்தூர் முருகன். நீங்கள் திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் மனமுருகிய முருகா அப்படின்ட்டிங்கன்னா அவர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். ஏன் அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நிரந்தர சந்தோஷத்தை கொடுப்பவர் செவ்வாய். அதுவும் ஏன் அது திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் மட்டும்தான் அடியேனுக்கு தெரிஞ்ச வகையில் முருகன் கோயிலில் கடல் சார்ந்த இடத்துல தன்னிச்சையாக சூரனை சம்ஹாரம் பண்ண இடத்துல உண்டு. இன்னொரு சிறப்பு என்ன, ஆதிசங்கரருக்கே வந்து வயிற்றுல பிரச்சனை வரும்போது அங்கே தான் ஸ்கந்த புஜங்கம் பண்ணார். அதே போல தான் அந்த இடத்துல தான் அந்த இலப்பிரசாதத்தை வாங்கி அவரோட நோயை குணப்படுத்தினதும் திருச்செந்தூர் முருகனே. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு வரக்கூடிய பிசிஓடி ப்ராப்ளம், குழந்தை வரம், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துருத்துனா இதில் ஒரு சூட்சமம் உண்டுங்க. சூட்சமம் என்ன, நீங்கள் மனசார போய் திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னா டுஷ் புஷ்ஷுன்னெலாம் பேர் வைக்கக்கூடாது. அந்த நேமாலஜிஸ்ட் அது சொன்னார் இது சொன்னார்லாம் வைக்கக்கூடாது. நமக்கு புரிஞ்ச தமிழ் பேரான கந்தனோட பேரை வைப்பேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அது வந்து சூட்சமம். நீங்கள் இதை மட்டும் போய் கேளுங்க, நான் தங்கத்தில் போடுவேன் அது போடுவேன் அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் மனசார அங்கே போய் நின்றுண்டு திருச்செந்தூர் முருகன்கிட்ட போயிட்டு அவரோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக இந்த மந்திரத்தை மனசார சொல்லுங்கள். இதுதான் முருகனோட மூல மந்திரம். இதை நீங்கள் மனசார சொல்லலாம். இல்லை நான் நிறைய நேரம் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தால் கந்த சஷ்டி கவசத்தை அங்கே உட்காந்து பண்ணுங்கள். இல்லைன்னா இது எளிமையாக அந்த மூல மந்திரத்தை மனசார நினச்சிட்டு அவருக்கு முன்னாடி நின்றுட்டு நீ தான்ப்பா எனக்கு வந்து குழந்தை வரத்தை கொடுக்கணும்னு பெண்மணிகள் தாராளமாக கேட்கலாம். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், நான் வெளிநாட்டில் இருக்கேங்க, நான் எப்படிங்க திருச்செந்தூர் வருவேன் அப்படின்னா சுவாமிக்கு வந்து டிஸ்டன்ஸ் பேரியர்லாம் கிடையாது. அதனால் உங்கள் வீட்டில் மனசார நினச்சிட்டு திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிட்டு நல்லா சகப்பு கலர் துணி எடுத்து வச்சுக்கோங்க சகோதரிகளே. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தலையை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நீங்கள் கிளாக் வைஸில் பணத்தை, அது பத்து ரூபாயாக இருக்கலாம், பத்து டாலராக இருக்கலாம், என்ன கையில் காசு வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் கிளாக் வைஸில் மட்டும் தலையில் சுற்றிண்டு அதை திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சிட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு இதை பண்ணிகிட்டே வாங்க. இது நிறையறதுக்குள்ளேயே, அந்த ஒரு மீட்டர் துணி நிறையறதுக்குள்ளேயே குழந்தை வரத்துக்கான வாழ்க்கையை திருச்செந்தூர் முருகன் கொடுப்பாருங்கிறது உண்மை. சரி, இதுக்கே வந்து நான் வீட்டில் வச்சு வேல் வச்சு வழிபடலாமா அப்படின்னு சொல்ல கேட்கக்கூடிய சகோதரிகளாக இருந்தால் பயப்படாதீங்க. அது சில பேர் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, வேல் வந்து கண்ணை குத்திரும், அது வேற மாதிரி பண்ணிடும். அப்படிலாம் இல்லைங்க, அன்பு தாங்க சுவாமி. அப்படிங்கும்போது அன்போடு நீங்கள் எப்படி வேணால் வழிபடலாம். அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வேல் வச்சு வழிபடுங்க. ஆனால் நீங்கள் எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், படம் வைக்கிறத விட சிலை வைக்கிறத விட ஆயுதத்தை வச்சு கும்பிடும் பொழுது நீங்கள் எப்படி பசிக்குமோ அதை நீங்கள் வெறும் வேலை பார்த்தா வேலு, சாமியை பார்த்தா சாமி அப்படிங்கும்போது ஒன்றை கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. சாமி இருக்குன்னு சொன்னால் சாமி இருக்குன்ற ரூட்டுக்குள்ளே போயிடணும், சாமி இல்லைன்னு சொன்னால் சாமி இல்லைங்கிற ரூட்டில் போயிடணும். இப்போ சாமி இருக்குன்ற ரூட்டில் போனால் அப்போது அந்த நேம அனுஷ்டானத்துக்குள்ளே கடைப்பிடிச்சிடணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை ஆயுதமாக நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள உணவை வைக்கணும். அப்போ என்ன பண்ணுங்கள், தேன் திணை மாவு, அப்படி இல்லையா ஒரு பருக்க சாப்பாடு டெய்லி நீங்கள் சாப்பிடும்போது முருகனுக்கு முதல்ல அது வெறும் அரிசி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை சுவாமிக்குன்னு எடுத்து வச்சுட்டு அதை முதல்ல சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அப்போ இதனால் உங்களுக்கு என்ன ஆகும், இந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலோ வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக ஆண்களாக இருக்கிறவங்களுக்கு சிவபெருமானோட கருணையினால் உங்களுக்கு அந்த விந்தணு பிரச்சனை சரியாகும். பெண்களாக இருக்கக்கூடிய அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனை, உங்களுக்கு கல்யாணமாகி உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொல்லியிருந்தாலும் திருச்செந்தூர் முருகனை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு அந்த குழந்தை வரத்தை தருவாங்க. இன்னொரு தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இசக்கியம்மன். இந்த இசக்கியம்மனுங்கிறதையும் நீங்கள் தாராளமாக வழிபடலாம். இந்த இசக்கியம்மனை பற்றியும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ஸில் போடுறோம். அந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடலாம். வழிபட வழிபட நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கு ஒருவேளை காராம்பசு நெய் வேணும், பியூரஸ்ட் ஃபார்மாக, நான் திருப்பியும் சொல்கிறேன், தமிழ்நாட்டிலேயே நம்ம மட்டும்தான் காராம்பசு நெய் கம்மியாக கொடுக்குறோம். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு நம்ம வச்சுருக்கக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரஸ்ட் காராம்பசு நெய் வேணும் அப்படின்னீங்கன்னா அதோட ப்ரைஸும் நம்ம அந்த டேக்லைனில் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு டிஸ்கவுண்ட்ஸ் கேட்காதீங்க, ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான். தேவைப்பட்டால் நேராக திருச்சி சென்னை ஆஃபீஸ்லேருந்து நேராக வந்து வாங்கிக்கலாம், ப்ரையராக சொல்லிவிட்டு. இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. இந்த காராம்பசு நெய்யை வாங்கிட்டு வெறும் விளக்கு மட்டும் ஏற்றுற நெய் இது கிடையாது, இதை நீங்கள் உட்கொள்ளணும். இந்த காராம்பசு நெய்யை வாங்கும்போது இதோட பலன்கள் எல்லாமே ஒரு நோட்டீஸ் மாதிரி இப்போ வரக்கூடிய காலங்களில் கொடுத்துருவோம் இங்கிலீஷ் அண்ட் தமிழில். அதே மாதிரி எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீங்கள் வேணால் கூகுளில் போட்டு பாருங்கள், காராம்பசு நெய்யை நீங்கள் உபயோகிப்பதால் வரக்கூடிய நன்மைகள்னு போட்டு பாருங்கள். இது சயின்டிஃபிக்கலாகவும் it is been ப்ரூவ்டுங்க. அதே மாதிரி உண்மையான நெய் வந்து என்றைக்குமே வந்து ஃபேட்டு கொடுக்காதுங்க. சில நெய் தான் வந்து அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ், ஏன்னா அதில் கலக்கிறது மேஜராக இருக்கிறதே டால்டா. அதனால் அந்த பிராண்ட் பேர்லாம் நான் சொல்லக்கூடாதுங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து hundred percent purest form of ghee, சரிங்களா? தேசி கவு கீயில் வரக்கூடிய காராம்பஸில் வரக்கூடிய நெய் தான். இதை நீங்கள் உட்கொள்ளும் போது நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்ன்றது உணர்ந்தவங்களும் தாராளமாக நம்ம நெய் சாப்பிட்டு பண்ணுற நேயர்களாக இருந்தீங்கனாலும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட தன்மை எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் இதனால் எப்படி எப்படி மாறி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கனாலும் நம்ம பார்க்கக்கூடிய மித்த நேயர்களுக்கும் இது உதவியாக இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பயன் வந்து அவங்க இதனால் ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும் நண்பர்களே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.